சோஸ்திர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு ஆதியாகமம் 2வது அதிகாரம் 3வது வசனம். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கை தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். இந்த சம்பவம் நமக்கு தெரியும். மோசே அப்படிங்கிறவர் குழந்தையா ஒரு குடும்பத்துல பிறக்கும் போது அந்த நாட்டுல, அதாவது எகிப்துல இருக்கிற சட்டம், குழந்தையை நம்ம என்ன செஞ்சிடணும், தண்ணீர்ல போட்டுறணும், இல்ல கொலை செஞ்சிருவாங்க. அதனால ஆண் பிள்ளையாகிய மோசேயை 3 மாசம் ஒளிச்சு வைக்கிறாங்க. அதுக்கு மேல ஒளிச்சு வைக்க முடியல. அப்ப என்ன பண்ணலாம், அவனை பத்திரப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த யோசனைக்குள்ள அவங்க இறங்குறாங்க. சொந்த தாயே அந்த நாணல் பெட்டியில கீழ் பூசி அவனை நதியில போடுறாங்க. சொந்த சகோதரி அவன் நதியில இருக்கிறத பார்த்து அவனுக்கு என்ன ஆகும்னு தூரத்துல நின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரயாணம் நம்மள நிறைய பேர் பண்ணியிருப்போம். சொந்த குடும்பத்தாராலேயே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமை. இந்த பிரயாணம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட கொண்டு வரவே செய்யும். நீங்க எந்த ஊழியரை எடுத்துக்கோங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு போராட்டமான ஒரு பிரயாணத்திற்கு அப்புறம் தான் இந்த ஒரு வெளிப்பாடும் தேவனுடைய அன்பையும் அவங்க உணர்ந்து கொண்டு இருந்திருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மோசேங்கிறவரு சின்ன ஊழியம் இல்ல, ஒரு மகா பெரிய ஊழியம். 6 லட்சம் புருஷர்களை தேவ சித்தத்தின்படி கானான் தேசத்துக்கு நடத்துகிற அந்த பெரிய ஊழியத்தை செய்யவிருக்கிற மோசே அப்படிங்கிறவர் தன் சொந்த குடும்பத்திலிருந்து தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தார். ஏன்னா ஒரு பெரிய காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய பாண்டேஜஸ், அதாவது நிறைய காரியங்கள் அவர்களை சுற்றி இருக்கக்கூடாது, அவர்கள் போக்கஸ் தவறக்கூடாதுன்னு நம்ம உலகத்திலயும் அந்த வழக்கம் இருக்கு. கர்த்தரும் அதற்காகவே மோசேயை பிரித்தெடுக்கிறார். குழந்தையா இருக்கும் போதே தன் சொந்த குடும்பத்தாரால விரும்பி அவங்க இந்த மோசே இனி நம்ம கூட இருந்தா மோசேக்கு நல்லது இல்லைன்னு தான் அவங்க பண்றாங்க. ஆனாலும் ஒரு குழந்தையாக இருக்கிற மோசேக்கு அது நிச்சயம் ஒரு பெரிய பிரிவு. இதுல பாத்தீங்கன்னா அடுத்து மோசே தண்ணியில இருந்து அந்த பார்வோனுடைய குமாரத்தி தன் தாதிகளை அனுப்பி அந்த நாணற் பெட்டியை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த நாணற் பெட்டியை துறந்து அந்த பார்வோன் குமாரத்தி மோசேயை பார்த்ததுக்கு அப்புறமாகத்தான் மோசே அழவே செய்றார். அப்போ நாணற் பெட்டி எவ்வளவு நேரம் அந்த தண்ணிக்குள்ள இருந்ததோ அந்த தாதி நாணற் பெட்டியை தண்ணியிலிருந்து எடுத்து அந்த ராஜகுமாரத்திக்கு கொண்டு போறா. இந்த வழியில அந்த பெட்டியை அசைச்சிருக்கலாம், குலுக்கி இருக்கலாம், நதி ஓட்டத்துல அது ரொம்ப அசை விட்டுருக்கலாம். இது எதற்காகவுமே மோசே அழாம சரியாக அவள் மனதுருகுகிறதற்கு ஏதுவாக அந்த ராஜகுமாரத்தி பார்க்கும்போது மோசே அழுகிறார். அப்போ என்னதான் குடும்பத்தாரால ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நிலைமையில ஒரு ஊழியனை, அதாவது தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமையில ஒரு ஊழியனை தேவன் உண்டாக்கினாலும் அந்த ஊழியனுக்கு ஏற்ற சகாயம் செய்கிறவர்களை தேவன் அவர்களை சுற்றி வைக்கவே செய்வார். இப்போ இந்த இடத்துலயும் மோசேக்கு அதே அனுகூலம் தான் நடந்தது. இப்போ இந்த சொந்த குடும்பத்தில இருந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள் மத்தியில இருந்து தேவன் ஏன் நம்மளை பிரிக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய எல்லா வலிகளுக்கும், நம்ம வெளியே இருந்து உலகத்துல சந்திக்கிற எல்லா போராட்டத்திற்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது நம்மளுக்கு நெருக்கமான வட்டாரத்துல இருக்கிற குடும்பமா இருக்கலாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். இப்பேற்பட்டவங்களுக்கு இடையிலேயே அவர்களே நம்மளை ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த இருதயத்தின் ஆதங்கத்தை வேற யார்கிட்டயுமே நம்ம ஷேர் பண்றதுக்கு கூடாதபடி நம்ம ரொம்ப பாரத்துல இருப்போம். அப்ப இப்படிப்பட்ட நேரத்துல தேவன் அவர்களை தொடவும், அவர்களை தன் பக்கமாக மாற்றவும், அவங்க மேல தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய திட்டத்தை நிறைவேற்றவும் இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பாதையா இருக்கும். அதாவது ஒரு அருமையான வனாந்திர பாதை. இந்த வனாந்திர பாதையில வேற வழியே இல்ல, தேவன் ஒருவரை நம்பி இருக்கிறதே தவிர. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தேவன் நம்மளை நடத்துவது ஒரு பெரிய மகா பெரிய திட்டத்தை நிறைவேற்ற. இங்கே மோசேயும் அப்படித்தான் விடப்பட்டார். நீங்க உங்க குடும்பத்தாரால தனித்து விடப்பட்டவர்களாக ரொம்ப தனிமையில உணர்கிறீங்களா? ரொம்ப உங்களுக்கு நெருக்கமானவர்களாலேயே நீங்க தனித்து விடப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் வேறு ஒரு இடத்துல இருந்து தேவன் உங்களுக்கு அனுகூலத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த தனிமையின் காலத்துல தேவன் உங்களோடு இருந்து உங்களை உருவாக்கி அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற அவருடைய வழியில நடத்துவதற்கு இந்த பிரயாணத்தை அனுமதிச்சிருக்கிறார். அதனால நம்ம யாருடையுமே வருத்தமோ வேதனையோ பட்டுக்கொள்ளவே கூடாது. யோசேப்பை பாத்தீங்கன்னா நெருக்கமானவர்களிலிருந்து தூரமாக கர்த்தர் கூட்டிட்டு போயிட்டார். ஐயோனாலும் சொல்ல வழி இல்ல, அவர் மனசுல இருக்கிற ஏக்கங்கள் தவிப்புகளை ஷேர் பண்ண அவருக்கு யாருமே இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் தேவன் மட்டும்தான். அந்த காலகட்டத்துலதான் யோசேப்பை தேவன் உருவாக்குகிறார். நம்மளையும் மோசேயையும் இதே வழியில நடத்துகிற தேவன் எல்லா உயர்வுக்கும் பாத்திரமாகிய இந்த வனாந்திர பாதையில நம்மளோடு இருப்பார். God bless you.